ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிஜிக்கான வேகன்சி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து கெமிஸ்ட்ரிக்கு வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜிஸ்க்கு எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் வந்து கவுன்சிலிங் நடக்க போகுது. ஸோ இங்கிலீஷுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்தெந்த ஸ்கூலில் வந்து வேகன்சி லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கிறது என்னென்னா, பிஜிடிஆர்பியில் இங்கிலீஷ்க்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கிலீஷ் மேஜராக இருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 300க்கு மேலே வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய வேகன்சி, சரிங்களா? 339 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு, 300 மட்டும்தான் இருக்குமா அல்லது அதை விட இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பிடி டு பிஜி அது வந்து கவுன்சிலிங் இன்னும் நடக்கலை. ஸோ அது நடந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்க்கு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? பிடி டு பிஜி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் போக மீதி இருக்கிறதா நமக்கு வந்து கவுன்சிலிங் சாரி எக்ஸாம்ஸ்க்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. PG TRB எக்ஸாம்ஸ்க்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு இங்கிலீஷ் வந்து கிடச்சிருக்கு. அடுத்தடுத்த சப்ஜெக்ட் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நிறைய பேர் பிடிஎஃப் இந்த மாதிரி கேட்குறீங்க. நான் ஓவராலாக எல்லாமே கிடச்சிச்சு அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாக லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? தனித்தனியாக ஷேர் பண்ணதுக்கு பதிலாக ஓவராலாக ஷேர் பண்ணுறேன். தற்போதைக்கு இங்கிலீஷ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கவுன்சிலிங் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே குரூப், வாட்ஸ்அப் குரூப் இந்த மாதிரி கிடச்சிருக்கும். அதர் கேண்டிடேட்டுக்கு வந்து இல்லை அப்படின்னா நான் ஓவராலாக மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வந்து கிடச்சோன்னே அப்டேட் பண்ணுறேன். அல்லது டைம் வந்தால் இதை கூட நான் வந்து லிங்க் ஷேர் பண்ணி தனியாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ தற்போதைக்கு பார்த்திங்கன்னா இங்கிலீஷ்க்கு வந்து 300க்கு மேலே வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா இன்றைக்கி கவுன்சிலிங் நடந்ததில் கூட நியூவாக கிரியேட் ஆன ஸ்கூலுக்கான போஸ்டிங் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கவுன்சிலிங்கில் காட்டினாங்க, சரிங்களா? அது எல்லாமே இதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நாளைக்கு வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? நாளையில் முதல்ல வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே பிஜி டு பிஜிக்கு வந்து டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் வந்து கவுன்சிலிங் வந்து நடக்கிருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆனாலே தெரிஞ்சிடும் அல்லது வந்து முடிஞ்சாலும் தெரியும் அப்படின்னு சொன்னோம். ஸோ ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்குள்ளே தெரிஞ்சிடும், சரிங்களா? ஓவராலாக பிடிஎஃப் வந்து கிடச்சிச்சின்னா நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அனுப்பி இருப்பாங்க இன்னும், ஏன்னா வித்தின் டிஸ்ட்ரிக் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக்னு வந்து நடக்குது, சரிங்களா? அது வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கிடச்சிச்சின்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டு வேக்கன்சி வந்து கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். விரைவில் நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாமே பாருங்கள். இந்த வீடியோ எந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.